பஞ்சபூதங்கள்ல அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டிருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த தனுசு ராசி என்பவங்க. பொதுவாகவே தைரியம், நேர்மை, நீதி, தாராள மனப்பான்மை இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். போராட்ட குணம் கொண்டவங்களாகவும் தங்களுடைய சொந்த முயற்சியால முன்னேற விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனா ஒண்ணு, சேமிக்கிறதை விட செலவழிக்கிறதுல தான் கொஞ்சம் உங்களுக்கு ஆர்வம் அதிகம்னு சொல்லலாங்க. தனுசு ராசிக்காரங்க எத்தனை சோதனை வந்தாலும் தைரியமா எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்கம் கொண்டவங்க. நேர்மையா நீதி தவறாம நடக்கணுங்கிறது உங்களுடைய குணங்க. தாராள மனப்பான்மை உண்டு. மற்றவங்களுக்கு எல்லாமே உதவக்கூடிய மனப்பான்மை கொண்டவங்களா இருப்பாங்க. இவங்க மட்டும் இவங்க இலக்கை அடைய முயற்சி செஞ்சாங்கன்னா கண்டிப்பா அது வெற்றி அடையும். ஏன்னா வில்லேந்திருக்கக்கூடிய குதிரை வீரனை ராசி சின்னமா கொண்டிருக்கக்கூடியவங்களுக்கு குரு தான் ராசி அதிபதி. நீங்க நம்பினாலும் நம்பாவிட்டாலும் சரிங்க, நீங்க எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு இலக்கை நோக்கி பயணிக்கப்படுறப்ப கண்டிப்பா குருவோட அருளால நீங்க எடுக்கக்கூடிய விஷயங்கள் சாதகமா முடியக்கூடிய வாய்ப்புண்டு. மனிதனா பிறந்தாலே கொஞ்சமாவது சூடு சொரண மான ரோஷம் எல்லாமே வேணும்னு நினைக்கக்கூடியவங்க இருப்பாங்க. ஆனா உங்களுக்கு இது எல்லாத்த விட கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு சொல்றாங்க. பேச்சுலையும் அனல் தெறிக்கக்கூடிய வார்த்தைங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு இருக்கும். பொறுமைக்கு பேர் போனவங்களா இருந்தாலும் சுய மரியாதை இழக்கக்கூடிய பட்சத்துல கோபங்கிறது உங்களுக்கு அதிகமாக தான் வெளிப்படுன்னு சொல்லலாம். இவங்களுடைய கோபத்தை எதிராளியால தாங்க முடியாது. சாதாரணமாகவே நீங்க பேசுறப்ப சத்தம் போட்டு பேசக்கூடிய குணங்க இருக்கும். அதுவுமே கோபம் வந்துட்டா எதிராளியால தாங்க முடியாத அளவுக்கு உங்க வார்த்தை அமைஞ்சுன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே சொந்த முயற்சியால முன்னேறக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இவங்களை பொறுத்த வரைக்குமே நீங்க எப்போதுமே சிவ வழிபாடு செய்யறதும் முருகப்பெருமானுடைய வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரதும் ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி திருப்பதியில் இருக்கக்கூடிய அலர்மேல் மங்காபுரம் பத்மாவதி தாயாரை நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. வணக்கம் நண்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து எந்த ஊர்ல இருந்து பாக்குறீங்க, உங்க பேர் தான் என்னங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில நீங்க பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா அதுக்கு நீங்க ஜோதிட ரீதியாக தீர்வு காண விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா நீங்க தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த வார காலகட்டங்கள் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நாட்கள் தாங்க. திறமைங்கிறத நேரம் வெளிப்படுத்துவீங்க. அதனால இந்த நேரம் உங்களுக்கு எல்லா இடத்துலையும் நல்ல மாற்றம் தான். எந்த இடத்துல எப்படி பேசணும், என்ன வேலை செய்யணும், எப்படி லாபம் அதிகம் பண்ணலாம், இதை தான் நீங்கள் இந்த நேரம் யோசிக்க போறீங்க. அதனால உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. அதே மாதிரி எந்த வேலையாவது இந்த நேரம் தடையாக இருந்துட்டு இருக்குதுன்னா அதை யாரை பிடிச்சா எந்த காரியம் சாதிக்க முடியும், இது எல்லாமே தெரிஞ்சு வச்சிருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். உங்களை உங்களுக்கு இந்த நேரம் உங்களுக்கு உங்ககிட்ட வெளில யாராலையும் முடியாது. பேச்சுலையும் சரி செயல்பாட்டுலையும் சரி இந்த நேரம் சிறப்பாக இருக்குது.
முடிஞ்ச வரைக்குமே மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற போறீங்க. அதே மாதிரி ஒரு வசீகர தோற்றம், முக அழகுங்கிறது நேரம் உங்ககிட்ட வெளிப்படுங்க. எல்லாத்துலேயும் நன்மை தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கவலைப்பட வேண்டாம். இந்த நேரம் இறை அருள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதால கண்டிப்பாக நீங்கள் நல்ல பலனை தான் பெற போறீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஊரில் கிராம தேவ தேவதைகள் இருந்தால் அதுக்கு நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. குலதெய்வ வழிபாடு இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லிட்டு நீங்கள் இந்த நேரம் இழுப்பை தீப வழிபாடு செய்ய பாருங்க. குலதெய்வ பிரார்த்தனை இருந்தாலும் அதை நீங்கள் தொடர்ந்து நிறைவேற்றிட்டு வர பாருங்க. இந்த காலம் தனுசு ராசி அன்பர்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. எதிர்பார்க்கக்கூடிய நல்ல நல்ல திருப்பங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய நாட்களா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதுமாதிரி பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் தைரியம் அதிகரிக்குன்னு சொல்லலாங்க. இயல்பாகவே நீங்கள் தைரியசாலி தான். ஒரு ஆண் மகனை மாதிரி தைரியமாக இருக்கக்கூடிய யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த தனுசு ராசி பெண்கள் தான். ரொம்ப துடிப்பாக இருப்பாங்க. தான் சொல்லக்கூடிய கருத்தை வெளிப்படையாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. இந்த நேரம் உங்களுக்கு திறமையும் சிறப்பாக இருக்குது, தைரியமும் சிறப்பாக இருக்குது. உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நல்லபடியாக நடக்கும். நிர்வாக பொறுப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. எதுவாக இருந்தாலும் இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனமாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் காத்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் சூரியன் புதன் குருவால புத ஆதித்ய யோகமும் சிவராஜ யோகமும் ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த நேரம் கடந்த காலத்தில் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு இந்த நேரம் நல்ல மாற்றம் ஏற்படுத்தி தரப்போகுது. குடும்ப உறவு வகையில் இருந்த ஒரு சிக்கல்கள், மனக்குழப்பங்கள் நீங்கும். திட்டமிட்டு நிறைய விஷயங்கள் செய்ய போறீங்க. குடும்பத்தில் பெரியவங்களுடைய ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்கன்னா நிறைய நல்ல மாற்றம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் குடும்ப வாழ்க்கையில் இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே என்னதான் நீங்கள் ஒரு சமாதானமாக போனாலுமே ஒரு தாமரையில தண்ணீர் மாதிரி தான் ஒட்டி ஒட்டாமல் வாழ்ந்திருப்பீங்க. ஏதாவது ஒரு வகையில் பாதிப்பு இருந்திருக்கும். மனசு நல்லபடியாக இருந்தால் கூட உடம்பு உங்கள் பேச்சு கேட்டிருக்காது. உடல்நல பாதிப்பு ஒரு பக்கம் இருந்திருக்கும். இனி அப்படி இல்லை. இனி தம்பதிகள் ஒன்று கூடி வாழக்கூடிய நேரம், வாழ்க்கை துணை மூலமாக மகிழ்ச்சி தரக்கூடிய செய்தி காத்திருக்குன்னு சொல்லலாம். மூத்த சகோதர சகோதரி மூலமாக பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குது. எதிர்பாராத சில செலவு சமாளிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை சுமை அதிகமாக இருக்கும். சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி தாய் வழியில எதிர்பார்க்கக்கூடிய செயலுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தம்பதிகள் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் விட்டு கொடுத்து போகிறது நல்லதுங்க. தினமுமே நீங்கள் இந்த நேரத்தில் ஆதித்ய இருதயம் கேட்டுட்டு வர பாருங்க. நிச்சயம் நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏற்பட்டிருக்குங்க. ராசிக்கு எட்டுல இருந்து பஞ்சமாதிபதி செவ்வாய் அந்த ராசியை விட்டு விலகி இருக்கிறது உங்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு தான். இந்த நேரம் மூன்றுல ராகு சனி இணைவு உங்க எண்ணத்தை வளமாக்கும். நினைச்ச காரியம் நினைச்சபடி செஞ்சு முடிப்பீங்க. ஐந்துல சுக்கிரன் இருக்கிறதால அதுவுமே இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பை தவற விட்டுறாதீங்க. பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பண பிரச்சனை ஏதாவது ஒரு வகையில் தேர்ந்துடும். ராசிநாதன் ஏழுல இருந்து ராசியை பார்க்கறதும் ஒரு அற்புதமான அமைப்பு தான். அதே மாதிரி அவர் அங்கே தனித்து இல்லாமல் இருக்கிறது சிறப்புங்க. பத்துக்குறி புதன் ஆட்சி பெற்று எழிலோடு இருக்கிறாங்க. தொழில் வணிகம், இந்த குடும்ப வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இது எல்லாமே சிறப்பாக இருக்குது. திருமணமான பெண்களாக இருந்தால் கருத்தரிக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் சிறப்பாக இருக்குது. கிரக அமைப்பு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது.
கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. பிள்ளைகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுறது. அதே மாதிரி இந்த பள்ளி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுறது மாதிரி இருக்கலாம். கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த பாருங்க. ஏழில் சூரியன் இருக்கிறதால தேவையில்லாத பயணங்கள் கொஞ்சம் அலைச்சல்கள் இந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதனால முடிஞ்ச வரைக்குமே அத்தியாவசியமான பயணமாக இருந்தால் மட்டும் மேற்கொள்ள பாருங்க. உஷ்ண வியாதி, சரும நோய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படலாம். வாகன பராமரிப்பு வழியில கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பயணங்களில் மட்டும் இன்னும் கொஞ்சம் கூடுதலாக எச்சரிக்கையா இருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இல்லைன்னு சொல்லலாங்க. பொதுவாகவே தனுசு ராசி அன்பர்கள் பெண் தெய்வ வழிபாடு கூடவே இந்த நேரம் செஞ்சுக்கோங்க. அதுலையுமே ஆதிபராசக்தி தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையான அவங்க வீட்டுக்கு பக்கத்துல அம்மன் ஆலயம் இருந்தா தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி தான் சிவ வழிபாடு செஞ்சுக்கிறது இந்த நேரம். அதுலையுமே தொடர்ந்து ஒரு முறை நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே திருவண்ணாமலை திருத்தலத்துக்கு ஒரு முறை போயிட்டு வர பாருங்க, நல்ல பலன் கிடைக்கும். நட்சத்திர ரீதியா பார்த்துக்கிட்டீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்க பத்தொன்பதாவதா இருக்கக்கூடிய மூலம் நட்சத்திரத்துக்கு பிறந்தவங்க ஆஞ்சநேயருக்கு சந்தன அபிஷேகம் செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா விசேஷமான பலன் கிடைக்கும். அதுலயுமே அதை நீங்க மூல நட்சத்திரனால செஞ்சீங்கன்னா பல நன்மைகள் பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குதுங்க. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் உடையக்கூடியவங்க இந்த ஜம்புகேஸ்வரருக்கு பூராடம் வரக்கூடிய நாட்கள்ல பசும்பால் அபிஷேகத்தோட வில்வ தலம் கொண்டு அர்ச்சனை செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தாராபிஷேகம், ஒரு செம்பு பாத்திரத்துல லிங்கத்து மேலே சொட்டு சொட்டா தீர்த்த வேலை செய்வாங்களே அந்த ஒரு அபிஷேகத்தை நீங்க அர்ச்சனை செஞ்சு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா, வில்வ தலம் கொண்டு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சிவபெருமானுக்கு நீங்க இந்த விஷயத்தை செய்யறப்ப உங்க வாழ்க்கையில கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாங்க. செவ்வாயோட நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் நெருக்கமான நண்பர்களா இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல எச்சரிக்கையா இருந்துக்கங்க. கோபத்தை கட்டுப்படுத்துங்க. புதனுடைய நிலை பிள்ளைகளுடைய படிப்புக்காக கொஞ்சம் கடன் பெறக்கூடிய முயற்சி இந்த நேரம் உண்டாகும். குரு அமர்ந்திருக்கக்கூடிய நிலையை பொறுத்த வரைக்குமே மங்கள காரியங்களை ஏற்பாடு செய்யக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. சுக்கிரனோட நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் புதுசா தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு சிறப்பா இருக்குது. தொழில நிறைய மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு சனி பகவானால ஏற்படுத்தி தரும். ராகுவோட நிலைமை இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே உறவினர்கள் உங்க மனசு புரிஞ்சுக்காம செயல்பட்ட உறவினர்கள் எல்லாமே பிரச்சனை தீர்ந்து ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலை காரணமா இந்த நேரம் கொஞ்சம் வேலை சுமை அதிகமா இருக்கும். சரியான நேரத்துக்கு சாப்பிட முடியாத அளவுக்கு கொஞ்சம் வேலை சுமை இருக்குங்க. இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துல இந்த நேரம் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது நல்லதுதான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நட்சத்திர ரீதியா நீங்க எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பாகிஸ்தானத்துல செவ்வாய் கேது இருக்கிறதால வேலைகளை கவனமா இருங்க. வியாபாரத்துல புதுசா முதலீடு செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசிச்சு பார்த்து செய்யறது நல்லது. அனுபவம் அறிவு இருந்துட்டா நீங்க இந்த நேரம் தாராளமா செய்யலாம். ஏழாம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியனால எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் மாதிரி ஏற்படும். நெருக்கடிங்கிறது எந்த இடத்துல இல்லை, சிறப்பான பலன் தான். பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் சப்தம ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய குருவும் சகாய ஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சனி ராகுவும் உங்க நிலையை உயர்த்தி தருவாங்க. செய்யக்கூடிய முயற்சிக்கு தகுந்த மாதிரி வெற்றி கிடைக்கும். அதிர்ஷ்ட வாய்ப்பு தேடி வரும். ஐந்தாம் இட சுக்கிரனால பொன் பொருள் சேர்க்கை சிறப்பா இருக்குன்னு சொல்லலாங்க. நீங்க கண்ட கனவு நனவாகக்கூடிய வாரமா இந்த காலகட்டங்கள் அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து முயற்சி கொடுத்துட்டு வாங்க. இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு குழந்தைகள் நிலையிலும் சரி, குடும்ப வாழ்க்கையிலும் சரி, தொழில் வியாபாரத்திலும் சரி சிறப்பான பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பிள்ளைகளுடைய படிப்புக்காக கொஞ்சம் இந்த நேரம் உங்களுக்கு பண செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
எந்த இடத்துலையும் கோபப்படாம மனசை கொஞ்சம் சாந்தப்படுத்திட்டு வந்தீங்கன்னா எந்த அளவுலையும் உங்களுக்கு பெரிய பிரச்சனைங்கிறது இல்லைங்க. ரொம்ப காலமா வராம இருந்த பணம் எல்லாமே நீ வரக்கூடிய நாட்களில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. மனசை பொறுத்த வரைக்குமே மகிழ்ச்சியில திளைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த வார காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் சொந்த பந்தங்கள் உறவினர் வகையில மட்டும் பணம் கொடுக்கல் வாங்கல கவனமா இருந்துக்கங்க. வாகன பயணத்துல கவனமா இருந்துக்கங்க. மற்றபடி உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புங்கிறது இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாம். நன்றி நண்பர்களே. தனுசு ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க தொடர்ந்து பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.